இது ஒரு நமது நமது வகுப்பு மாணவர்கள் கொஞ்சம் சிறு சேமிப்பு மாதிரியே இந்த உண்டியலில் போட்டிருக்காங்க. இதில் எவ்வளோ பணம் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பணத்தை வச்சு தான் நம்ம வந்து செப்பல் ஸ்டாண்டு வாங்க போகிறோம். சரிங்களா? ஜனனி, அந்த ரெண்டு ரூபா காயின்லாம் எண்ணி பாக்ஸில் போடுங்க.
ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி எட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தாறு, நாற்பத்தெட்டு, ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத் ஐம்பத்தாறு, ஐம்பத்தி எட்டு, அறுபது, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு, அறுபத்தாறு.
வெரி குட். அறுபத்தாறு. கிளாப் பண்ணுங்க. செல்வகுமார் என்னங்க ஒரு ரூபா காயின்?
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது.
வெரி குட். அதில் போடுங்க. மதிபாலன், ஆ ஒரு ரூபா காயினில் என்னங்க?
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பதினெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு.
Very good. இப்போ மதிபாலன் என்னது பதினஞ்சு. இப்போ நீங்கள் என்னது எவ்வளோ?
பத்தொம்போது.
அது ரெண்டையும் சேர்த்து எவ்வளோன்னு சொல்லுங்கள்.
முப்பத்தி நாலு ரூபாய்.
Very good. Rohit, அஞ்சு ரூபா காயின் கீழே இருக்கு, அதெல்லாம் பாக்ஸில் எண்ணி போடுங்க.
அஞ்சு, பத்து, பாஞ்சு, இருபது, இருபத்தஞ்சி, முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தி அஞ்சு, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது, அறுபத்தஞ்சி, எழுபது, எழுபத்தஞ்சி, எண்பது.
எவ்வளோ இருக்கு?
மிஸ் எண்பது.
ரூபாய் miss.
Very good. Kanishka, இங்கே இருபது ரூபா நோட்டுகள் இருக்குது, அதெல்லாம் எண்ணி சொல்லுங்கள்.
இருபது, நாற்பது, அறுபது, எண்பது, நூறு, நூற்றி இருபது, நூற்றி நாற்பது, நூற்றறுபது, நூற்றி எண்பது, இரநூறு.
வெரி குட், ரவுண்டாக வந்துடுச்சு. ஓகே சுபா, உண்டியல்லேருந்து உடச்ச காசில் பாருங்கள், ஐம்பது ரூபா நூறுரூவா இருக்குது, எண்ணி சொல்லுங்கள்.
நூறு, நூற்றி ஐம்பது, இரநூறு, இரநூத்தம்பது.
ஆ, Very good. தனுஷியா, உண்டியல்லேருந்து பத்து ரூபா நோட்டுகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு, அதை எண்ணி போடுங்க அந்த பாக்ஸில்.
பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது.
ம், எவ்வளோ ரூபாய் இருக்கு?
எண்பது. எண்பது ரூபாய் இருக்கு.
Very good. ம்.